வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனல் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். தமிழகம் முழுவதும் எழுச்சி பயணம் தொடங்கி மேற்கொண்டு வரும் நமது கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா டாக்டர் எடப்பாடியார் விரைவில் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு வருகை தர இருப்பதால் அவருக்கு மிக சிறப்பாக எழுச்சியுடன் வரவேற்பு அளிக்கவும் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திடவும் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட விளாப்பாக்கம் பேரூராட்சி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக செயலாளர்கள், நகர சார்பணி நிர்வாகிகள், இந்நாள் முன்னாள் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் ஆலோசனை கூட்டம் 31/7/2025 வியாழக்கிழமை விளாப்பாக்கம் பேரூராட்சி கழக செயலாளர் இல்லம் அருகில் நடைபெற்றது. பேரூராட்சி கழக முன்னாள் தலைவர் திரு செல்வி ராமசேகர் தலைமை தாங்கினார். பேரூராட்சி கழக நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மண்ணின் மைந்தர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு அண்ணன் திரு SM Sukumar அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பான ஆலோசனைகளை வழங்கினார். இந்த சிறப்பான நிகழ்வில் முன்னாள் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் திரு VKR Srinivasan, மாவட்ட கழக துணை செயலாளர் திரு WS Vedagiri, Ranipet நகர கழக செயலாளர் திரு KP சந்தோஷம், வட்டக்கழக செயலாளர்கள், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் உட்பட பெரும் திரளான கழக நிர்வாகிகள், கழக தோழர்கள் கலந்து கொண்டனர்.